கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திக்கிறதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்கள் என்று. பிரியமானவர்களே, நாங்கள் பிசாசின் தந்திரங்களை குறித்து அசதியாக இருக்க முடியாது. சத்துரு நம்முடைய குறைகளை கவனித்துக் கொண்டே இருக்கிறான். நமக்கு கிடைக்க இருக்கும் வாய்ப்புகளை அதன் மூலமாக திருடுகிறதுக்கு முயற்சி செய்கிறான். பிரியமானவர்களே, இதுக்கு பதில்தான் என்ன என்று நீங்கள் இப்பொழுது கேட்கலாம். வேதம் நமக்கு சொல்லுகிறது, சர்வாயுத வர்க்கத்தை அணிந்து கொள்ளுங்கள் என்று. பகுதியான வஸ்திரம் அல்ல, சர்வ ஆயுத வர்க்கத்தை அணிந்து கொள்ளுங்கள் என்று தேவனுடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தையானது நம்மை பாதுகாக்கவும் நமக்கு எதிராய் வருகிற எல்லா சத்துருவின் தந்திரங்களில் இருந்து நம்ம எதிர்த்து நிற்கிறதுக்கு அது நமக்கு உதவி செய்கிறது. நாங்கள் முழு ஆயுதத்தையும் அணிந்து கொள்ளாவிட்டால் அது நம்மை பாதுகாக்காது. அன்று ஏதேன் தோட்டத்திலே ஏவாளுடைய நிலையை பாருங்கள். கர்த்தருடைய வார்த்தைக்கு புறம்பே போனதினாலே, கர்த்தருடைய வார்த்தையை விட்டு அவள் விலகினதாலே, அந்த இடத்திலே அவளுடைய பலவீனத்தை கொண்டு அவளை சத்துரு அவளுடைய எதிர்காலத்தையே திருடினான் என்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அவளை கொண்டு முழு மனுகுலத்தின் எதிர்காலத்தையே திருடுகிறதுக்கு அவன் செயல்பட்டான் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தேவன் உண்டாக்கின முதல் குடும்பத்தையே அவன் தந்திரத்தினாலே வீழ்த்துவான் என்றால் நிச்சயமாகவே உங்களையும் என்னையும் கூட இந்த நாளிலே அவன் தந்திரத்தினாலே வீழ்த்துகிறது கர்ச்சிக்கிற சிங்கம் போல எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். வேதம் நமக்கு காண்பிக்கிற ஒரு அருமையான வழிதான் தேவனுடைய வசனத்திலும் ஜெபத்திலும் நேரத்தை செலவழிக்க வேண்டும். பிரியமானவர்களே, பாருங்க, வசனத்திலும் ஆவியிலும் நிறைந்திருந்த தாவீது சொல்லுகிறான், உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே மதில்களை தாண்டுவேன் என்று. நாங்களும் வசனத்திலும் ஆவியிலும் நிறைந்து காணப்படும் பொழுது பிசாசின் எல்லா தந்திரங்களையும் எதிர் எதிர்த்து நிற்கிற திராணியுள்ளவர்களாய் நிற்கிறோம். பிரியமானவர்களே, பாருங்க, அன்றைக்கு இஸ்ரவேல் படை முழுவதும் கோலியாத்துக்கு முன்பாக பயந்து நடுங்கிக் கொண்டிருக்க நேரத்தில் சவுல் ராஜா தாவீதுக்கு தன்னுடைய கவசங்களையும் தன்னுடைய ஆயுதங்களையும் கொடுக்க முயற்சிக்கிற நேரத்தில் தாவீது அதை நிராகரிக்கிறதை நீங்க பார்க்கிறீங்க. தாவீது கவசங்களையும் பட்டயங்களையும் எடுக்கிறதுக்கு பதிலாக சொல்லுகிற வார்த்தையை பாருங்கள். நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்துல வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேல் ராணுவங்களின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தினாலே உன்னிடத்துல வருகிறேன் என்று. பிரியமானவர்களே, கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம். அதை தாவீது அறிந்திருந்தான். பிரியமானவர்களே, இன்றைக்கும் உங்களுடைய யுத்தத்திலே கர்த்தருடைய நாமத்தை உங்கள் வாழ்க்கையிலே பலத்த துருகமாக நீங்கள் வைத்திருக்கிறீர்களா? பிரியமானவர்களே, தாவீது கவசங்களாலும் ஆயுதங்களாலும் யுத்தத்தை ஜெயிக்கல. பிரியமானவர்களே, ஐந்து கூழாங்கற்களை கொண்டுதான் அந்த ஆவிக்குரிய யுத்தத்தை அவன் ஜெயித்தான். தாவீதுக்கு ஜெயத்தை கொடுத்த கர்த்தர் இன்று உங்களோடு இருக்கிறார். பிரியமானவர்கள், சத்தியம் என்னும் இடைக்கச்சை. தாவீது தேவனுக்குள் தான் யார் என்பதை அறிந்திருந்தான். பிரியமானவர்களே, நீதி என்னும் மார்க்கவசம். அவன் எப்பொழுதும் கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக காணப்பட்டான். பிரியமானவர்களே, விசுவாசம் என்னும் கேடகத்தை பார்க்கும் பொழுது ஐந்து கூழாங்கற்களாலே இந்த கோலியாத்தை ஜெயிக்க கர்த்தர் எனக்கு உதவி செய்வார் என்பதை அவன் ஆவியிலே விசுவாசித்தான். பிரியமானவர்களே, இரட்சணியம் என்னும் தலைச்சீரா தேவன் தனக்கு ஜெயத்தை கொடுத்தார் என்பதை அவன் தீர்க்க தரிசனமாக அறிவித்ததை நீங்கள் பார்க்கிறீங்க. தாவீதினுடைய பாதுகாப்பு கர்த்தரிடத்திலே இருக்கிறது என்பதை அவன் பறைசாற்றுகிறதை நீங்கள் பார்க்கிறீங்க. ஆவியின் பட்டயத்துக்கு அவன் ஆவியின் பட்டயம் எனும் பொழுது அவன் கோலியாத்தை ஜெயிக்கும் முன்பாகவே கர்த்தருடைய நாமத்தினால் வருகிறேன் என்று அறிக்கையிடுகிறான். பிரியமானவர்களே, சமாதானத்தின் சுவிசேஷம் எனும் பாத ரட்சையை அணிந்து கொண்டிருங்கள் என்று சொல்லப்படும் பொழுது அவன் யுத்தத்தை பார்த்து பின்வாங்கவில்லை. பிரியமானவர்களே, இன்றைக்கும் ஆவிக்குரிய ரீதியாக தைரியமாய் எதிர்த்து நின்று ஜெயத்தை சுதந்திரித்தான். பிரியமானவர்களே, இன்றைக்கும் நீங்கள் சகல விண்ணப்பத்தோடும் ஆவியிலே ஜெபம் பண்ணி மன உறுதியோடு காணப்படுங்கள். கர்த்தர் உங்களுக்கு இந்த நாளிலே ஜெயத்தை தருகிறார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களோடு ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத தியான பகுதியோடு இணைந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இந்த நாளிலே இருக்கிறார். God bless you.